நான் இன்னைக்கு அக்கா கிட்ட பேசுறேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர முடிவு கட்டுறேன். சரியா?
அருணாச்சலம், வேற எதை நம்பியும் என் பொண்ணு அங்க அனுப்பலடா. நீ எங்க இருக்க அதை மட்டும்தான் நான் நம்பி அனுப்புறேன். என் பொண்ணுக்கு எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்புடா.
நான் வாக்கு தரேன்டா, அங்க அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீ பயப்படாத. இதுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். நீ கவலைப்படாத. நிம்மதியா வீட்டுக்கு போ. நான் ஃபோன் பண்றேன். ம்
சரிடா,
ம்
சரி,
துரை.
நான் வரேன்.
ரம்யா, ரம்யா எந்திரி, எந்திரிமா. அம்மா ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், எந்திரி. ஐயோ அழாத, நீ அழுததெல்லாம் போதும். இனிமே சிரிக்க போற, சந்தோஷமா இருக்க போற. அதுக்கான ஏற்பாடு எல்லாமே அம்மா பண்ணிட்டு வந்துட்டேன்.
என்னம்மா சொல்ற?
உனக்கு ஒண்ணுன்னா அம்மா விட்டுருவேனா? பேச வேண்டியவங்கிட்ட நானே நேரடியா போய் பேசிட்டு வந்துட்டேன். என் பேச்ச மீறி இனிமே இந்த கல்யாணம் நடக்காது. போதுமா?
நிஜமாவாமா?
ஆ, அம்மா உன்கிட்ட பொய் சொல்வேனா? நீ நினைச்சது தாண்டா நடக்கும். ம், இந்த கல்யாணம் நடக்காதுடா. ஆ, ஆமா.
உண்மையாவா?
அக்கா, அக்கா, என்ன கதை? ஏங்க நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? துரை என்கிட்ட பேசுனாக்கா, நீ பண்றது உனக்கே சரியா இருக்கா? அக்கா, பார்த்திக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குக்கா, அதனாலதான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது விஷயமா நீ எங்கிட்டயோ இல்ல துரைக்கிட்டயோ பேசுறதுனால என்னக்கா ஆயிர போகுது? கடைசியில எல்லாருக்கும் மன வருத்தம் மட்டும் தான்க்கா மிஞ்சி இருக்கும்.
ஏன் நான் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு? அந்த தோரை ஒரு துரோகி, அதுவும் சாதாரண துரோகம் பண்ணல. உன்னோட மாமா என் புருஷன் அவரை கொலை பண்ணிருக்கான். ம், என் பொண்ணை நிராகரிச்சதை விட பெரிய பாவம் எது தெரியுமா? அவ பொண்ணை இங்க மருமகளை கொண்டு வர்றதுதான். நான் வேணா வேணான்னு உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னப்பெல்லாம் உன் காதுல விழல. அதனாலதான் நானே நேரடியா போய் அவங்ககிட்ட பேசிட்டு வந்துட்டேன். அதனால இப்ப என்ன?
அக்கா, உனக்கே நல்லா தெரியும், போலீஸ்ல இருந்து கோர்ட் வரைக்கும் மாமாவோட மரணத்துக்கும் துரைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறது நிரூபணமாகிருக்கு. அதுக்கப்புறமும் கற்பனையா நீயே உன் மனசுல ஒரு பகையை வளர்த்துக்கிட்டு அந்த வஞ்சத்தை உன் மனசுல வச்சுக்கிட்டே தான் வாழ்ந்துட்டு இருக்க போறியா?
கோர்ட்டு போலீஸ் இல்ல அருணாச்சலம், அந்த ஆண்டவனே நேர்ல வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். என் புருஷன் சாவுக்கு அந்த துரை தான் காரணம்.
கடவுளே, எப்படி நான் உனக்கு சொல். சரி, அதை விட இந்த கல்யாண விஷயத்துக்கு வருவோம். ரம்யா எந்த அளவுக்கு புடிவாதமா இருக்காளோ அதே அளவுக்கு பார்த்தியும் புடிவாதமா இருக்கான். கல்யாணம் பண்ணா அந்த பிரியாவை தான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டும் ஒத்த கால்ல நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படிக்கா அவனை ஃபோர்ஸ் பண்ணி இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்ற? எப்படி இவ புடிவாதத்துக்கு நீ மதிப்பு கொடுக்கறியோ அதே மாதிரி அவன் விருப்பத்துக்கு நான் மதிப்பு கொடுக்க வேண்டாமாக்கா?
அப்போ என் பொண்ணு ஆசைப்பட்டது அதுக்கு என்னப்பா பதிலு? இல்ல நான் நான் தெரியாம தான் கேக்குறேன். பார்த்திபனும் பிரியாவும் என்ன பல மாசமா பல வருஷமாவா லவ் பண்ணிட்டு இருக்காங்க? இல்லல்ல, இப்பதான் பொண்ண பாத்திருக்கான், சரின்னு சொல்லியிருக்கான், நிச்சயதார்த்தமும் பண்ணிருக்கீங்க. ஆனா என் பொண்ணு எத்தனை வருஷமா அவனை மனசுல சுமந்துட்டு இருக்கா. அவளை பார்த்தா உனக்கு இரக்கமே வரலையா அருணாச்சலம்? இந்த வீட்டுக்கு மூத்த பொண்ணு மூத்த பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடினியே, இதெல்லாம் வெறும் நடிப்பு அப்படிதானே?
என்னக்கா என்ன சொன்ன? நடிப்பா?
ம் கண்டிப்பா.
எங்க என்ன பார்த்து இன்னொரு தடவை சொல்லுக்கா. ஏங்கா, இந்த நொடி வரைக்கும் நான் ரம்யாவை என்னோட பொண்ணா நினைக்கல. ஒரு தகப்ப இருந்து செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் நான் இவளுக்காக செய்யலையாக்கா? அவளை விடுக்கா. நீ எனக்கு யாருக்கா? நீ எனக்கு எவ்வளவு முக்கியம். சத்தியமா சொல்றேன்க்கா, அம்மா முகம் எனக்கு இன்னும் ஞாபகம் இல்லை. ஆனா இன்னைக்கும் அம்மாங்கிற வார்த்தையை நான் கேட்ட உடனே என் மனசுல வர்றது உன்னோட முகம் தானேக்கா. இந்த இந்த பாசம் இது நடிப்புங்கிறியாக்கா? எதுவா பொய்ங்கிற?
எப்படி நான் அம்மா, என் பொண்ணு இந்த வீட்டு மூத்த பொண்ணு. ஆனா நாங்க அழ அழ நீ இந்த கல்யாணத்தை நடத்தியே தீர்வல்ல.
ஐயோ அக்கா, இவ வருத்தப்படுறத பார்த்து நான் மட்டும் என்னக்கா சந்தோஷமா படுறேன்? இல்லக்கா, இவ ஒவ்வொரு தடவையும் அழறத பார்க்கும்போது மனசளவுல நானும் நொந்து நூலாதான்க்கா போய்கிட்டு இருக்கேன்.
எனக்கு உன்னை பத்தி தெரியாதா அருணாச்சலம்? இந்த அக்கா கண்ணுல தூசு விழுந்தா கூட உன்னால தாங்க முடியாது. ஆனா இன்னைக்கு என் வேதனை எல்லாம் என் பொண்ணுக்காக தான். உனக்கு பார்த்தி முக்கியம்தான். ஆனா நான் வேற யார்கிட்ட போய் சொல்லுவேன்? எனக்கு இதெல்லாம் போய் கேட்க பேச யார் இருக்காங்க? இது எதுவா இருந்தாலும் நான் உங்ககிட்ட தானே கேட்க முடியும்.
அதேதான்க்கா, அதேதான். நாம ரெண்டு பேரும் ஒரே பரிதவிப்புல தான் இருக்கோம்.
எனக்கு இதுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணம் பார்த்திபனுக்கும் ரம்யாவுக்கும் மட்டும்தான் நடக்கணும். அதான் என் விருப்பம். இதுதான் என் முடிவு.
அக்கா.
வாங்கோ.
வாங்க சாமி.
வணக்கம் சாமி.
வாங்கோ.
என் மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
சரி,
பத்திரிகை சாமி கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணணும் சாமி.
பேஷா பண்ணிடலாம். பொண்ணு பேரு, மாப்பிள்ளை பேரு, ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
பொண்ணு பேரு பிரியா, கும்பராசி, சதய நட்சத்திரம்.
பிரியா நாமதேயஸ்ய கும்பராசோ ஜாதஸ்ய சதய நட்சத்திரே பார்த்திபன் நாமதேயஸ்ய தனுசு ராசியாம் பூராட நட்சத்திராம் ஜாதஸ்ய சக குடும்பானாம் க்ஷம தைரிய வீரிய வித்யபல ஆயுள் ஆரோக்கியைஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் கணானாம் த்வா கணபதிகும் நமாமஹே கவிம் கவீனாம் பவமஸ்ரவஸ்ரவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பதி ஆயுஷ்யன்வன்னோதபிச்சேதசாதனம்.
பையன் பேரு பார்த்திபன், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம்.
ஓம் ஸ்ரீ மகா பகவானே, சுவாமி விளக்கு தெரியாலேயே பத்திரிகை எரிஞ்சுடுத்தே. இது அபசகுணமாச்சே, என்ன பண்ணலாம்? சதமானம் பவதி சதாயுத் புருஷத் சதேந்திரியே ஆயுட்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. எடுத்துங்க. சுவாமிக்கு பத்திரிகை வச்சாச்சு. இனிமே பத்திரிகை எல்லாருக்கும் கொடுக்கலாம். தானியம் தனம் வசும் பகவத்ர லாபம் சதசம் வத்சரம் தீர்க்கமாயுகு தீர்காயுஷ்மான் பவ தீர்க்க சுமங்கலி பவ.
ஆ, வரேன் சாமி.
எவ்வளவு நல்ல பொண்ணா இருந்தா இப்படி அங்க திடீர்னு மாறுவாங்க? அந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்த பார்த்தி இங்க வர வச்சே ஆகணும்னு பத்த வச்சுக்க பாத்திருக்கா. ஏங்க, இதெல்லாம் பெரிய தப்புங்க.
அந்த வீடியோ கால் என் போனுக்கு தான் வந்துச்சு பார்வதி. பார்த்ததும் ஒரு நிமிஷம் அப்படியே நடுங்கி போயிட்டு. நியாயமா பார்த்தியோட நானும் கிளம்பி வந்திருக்கணும். ஆனா நிச்சயதார்த்த வீட்டுல அத்தனை பேரும் பதறி போயிடுவாங்களேன்னு தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அங்கேயே இருந்துட்டேன்.
இத்தனோண்டு பொண்ணுங்க அவ, நான் தூக்கி வளர்த்தவ, அத்தை அத்தைன்னு என் காலையே சுத்தி சுத்தி வந்தவ. இப்போ அண்ணி மாதிரி பார்த்திபனுக்கு அவளை பிடிக்காம போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்றா. எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குங்க.
ரம்யா கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு அக்காவும் எவ்வளவு முயற்சி பண்ணா. ஆனா ரம்யா தன் புடிவாதத்தை கைவிடுற மாதிரி இல்ல. அதனால ஒருவேளை பார்த்திக்கு ரம்யாவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இந்த சிக்கலுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடும்னு அக்கா நினைக்கிறா போல இருக்கு. அதான் எனக்கு இங்க பெரிய ப்ராப்ளமா இருக்கு. இங்க இத்தனை பிரச்சனைக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறது என்னமோ நாம ரெண்டு பேரும் தான். ஏன்னா பார்த்திக்கிட்டையும் இதை பத்தி பேச முடியாது, அக்கா கிட்டையும் பேசி புரிய வைக்க முடியல.
மூத்த மகனுக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க கூட முடியல. வீட்டையே இப்படி துக்க வீடா மாத்தி வச்சிருக்கா. எங்க பார்த்திபனும் உடைஞ்சு போயிருக்காங்க.
அவனை கூட எப்படியாவது சமாதானப்படுத்திக்கலாம்னு வச்சுக்க. ஆனா இந்த பொண்ணு நிச்சயதார்த்தத்துக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காளே, நாளைக்கு கல்யாணத்துக்கு என்னெல்லாம் செய்வாளோன்னு நினைச்சாலே எனக்கு கொலை நடுங்குது பார்வதி.
என்ன சொன்னாலும் காதுலயே வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. பிடிக்கலன்னு சொல்றவனுக்கு கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும்னு ஒத்த கால நிக்கிறாங்க. அவதான் சின்ன பொண்ணு, வயசு கோளாறு, இப்படிதான் ஆசைப்படுவா. ஆனா அவ கூட சேர்ந்துகிட்டு அண்ணியும் பிடிவாதமா இருக்காங்களேங்க.
எது எப்படி இருந்தாலும் சரி, பார்த்தி கல்யாணத்தை நாம தான் நல்லபடியா நடத்தி வைக்கணும். யாரு என்ன நினைச்சாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, எந்த தடங்களும் வராம நாம தான் பாத்துக்கணும் பார்வதி.
எனக்கும் அதே பயந்தாங்க. எப்படியாவது இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்தா போதும்.
என்ன ஜீவா,
எனக்கு எல்லாமே இப்பதான் தெரிய வந்துச்சு ரம்யா.
வந்த விஷயத்த சொல்லு.
என்னாச்சு ரம்யா, ஏன் யாரோ மாதிரி பேசுற?
இந்த வீட்டுல எல்லாரும் அப்படித்தானே என்கிட்ட நடந்துக்கிறாங்க.
இங்க பாரு ரம்யா, இது நம்ம ஃபேமிலி இஷ்யூ. இதுல ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா கஷ்டப்பட போறது நாம தான். இந்த விஷயத்தை யாரு வேணாலும் வந்து பேசலாம்.
உனக்கு என்ன வேணும் ஜீவா? யார் அனுப்பி வச்சாங்க? பார்த்தி மாமாவா இல்ல உங்க அம்மாவா?
ஏன் ரம்யா, நானா வந்து பேசக்கூடாதா? ம்,
இத்தனை நாள் வராம இன்னைக்கு மட்டும் திடீர்னு அக்கறை?
நான் என்ன வானத்துல இருந்தா குதிச்சேன்? ஆ? நானும் இந்த ஃபேமிலியில தானே இருக்கேன். உங்ககிட்ட நான் வந்து பேசாம வேற யாரை வந்து பேசணும்? உனக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்கும் நான் தானே வந்து நிக்கணும்.
அப்படியா? அப்போ என் பிரச்சனையை நீ தீர்த்து வை. பார்த்தி மாமா கிட்ட பேசி என்ன சேர்த்து வை.
ம் ம் பாயிண்ட், வேலிட் பாயிண்ட். ஆனா ஒருவேளை பார்த்தி உன்னை லவ் பண்ணி, நீயும் பார்த்திய லவ் பண்ணி, இந்த அளவுக்கு உங்க அம்மாவோ இல்ல எங்க அப்பாவோ சம்மதிக்காம பிரிக்க நினைச்சாங்கன்னா, அப்போ நான் வந்து உங்க லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை சேர்த்து வைக்கிறேன். அது ஒரு ஹெல்ப். ஆனா இந்த சீன்லயே பார்த்திக்கு இதுல விருப்பம் இல்லைங்கிறது தான். பார்த்திக்கு பிரியாவை தான் பிடிச்சிருக்குன்னு உனக்கே தெரியும்ல ரம்யா. அவன் ஒரு முடிவு எடுத்துட்டானா அதுல இருந்து மாறவே மாட்டான்.
நானும் அப்படிதான். எனக்கு ஒண்ணு வேணும்னா அது வேணும் தான். இந்த முடிவை என்னாலையும் மாத்திக்க முடியாது.
ஏய் ஏன் ரம்யா, நீ எப்பையில இருந்து மாறினன்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன் நீ இவ்வளோ ஸ்டப்பனா இருக்க?
அப்போ பார்த்தி மாமா சொல்லிதான் நீ இங்க வந்திருக்க இல்ல?
இங்க பாரு ரம்யா, பார்த்தி பேசணும்னு நினைச்சானா அவன் நேரடியா வந்து உன்கிட்டே பேசுவான். என்னால அனுப்பணும்னு அவசியமே இல்லை. இப்போ உங்ககிட்ட பேசுறதுக்கு நானா தான் வந்தேன். நம்ம ஃபேமிலியை பத்தி வெளியில பேசுறவங்க என்னென்ன பேசுவாங்கன்னு உனக்கே தெரியும் தானே? மூணு குடும்பமும் ஒன்னா இருக்காங்க, ஒரே வீட்டுல இருக்காங்க, ஒத்துமையா இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சதுக்கு அப்புறம் வேற எப்படி பேசுவாங்க உனக்கே தெரியும்ல?
இந்த ஒத்துமை பாசம் எல்லாமே நடிப்புன்னு எனக்கும் இப்பதானே தெரியுது.
ஊருக்கு தெரிஞ்சா என்ன தப்பு?
இல்ல ரம்யா, தயவு செஞ்சு உன் மனசை மாத்திக்க முயற்சி பண்ணு. நம்ம ஒருத்தங்களை ஃபோர்ஸ் பண்ணி என்ன வேணாலும் பண்ண வைக்கலாம். ஆனா இது லவ். இத வந்து ஒருத்தங்களை ஃபோர்ஸ் பண்ணி அந்த லவ்வை கொண்டு வர வைக்க முடியாது. It's a feeling.
ம், கரெக்ட். நீ சொன்னதுல ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, அந்த ஃபீல் எனக்குள்ள இருக்கு. அத மாத்த சொன்னா எப்படி?
ம் இங்க பாரு ரம்யா, இந்த ஃபீலிங் பார்த்திக்கு இல்ல. ஆ, பார்த்தி மட்டும் உன் லைஃப் இல்ல, அதையும் தாண்டி உனக்குன்னு தனியா ஒரு லைஃப் இருக்கு. அத புரிஞ்சுக்கோ. தயவு செஞ்சு உன் மனசை மாத்திக்கோ.
யார் என்ன சொன்னாலும் என் மனசை நான் மாத்திக்க மாட்டேன். வாழ்ந்தா என் பார்த்தி மாமா கூட மட்டும்தான் நான் வாழ்வேன். உன்னை அனுப்புனார்ல, அவர்கிட்டே போய் சொல்லு போ.
ஃபைன். ஆனா இப்ப நான் போனதுக்கு அப்புறம் இவன் எதுக்கு வந்து சம்மந்தம் இல்லாம பேசினான்னு நீ யோசிப்பேல்ல? அப்படி யோசிக்கும் போது நாம இப்ப பேசணும்ல, அதையும் சேர்த்து யோசி. You'll get clarity. நான் வரேன்.
பிரியா.
ஹாய்
ம்
அண்ணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆ சரிம்மா.
ஹாய்.
அவசரமா வர சொன்னீங்க, முக்கியமான விஷயமா?
ம் முக்கியமான விஷயந்தான். ம்
என்னது இது? Rice mill card.
ரெகுலராக எங்கள் வீட்டுக்கு அங்கே தான் அரிசி வாங்குவோம். பாய் நம்ம ஃப்ரெண்டு தான், ரொம்ப சூப்பர் குவாலிட்டியாக கொடுப்பார் அரிசி.
எங்க வீட்டுக்கு வாங்க சொல்றீங்களா?
இல்லை இல்லை, உங்கள் ஹோம்க்கு லைஃப் லாங் ரைஸ் ஸ்பான்சர் பண்ணுறேன். ம்
நிஜமாவா?
நிஜமாதாங்க.
ஐயோ, என்னால நம்பவே முடியல.
ஆக்சுவலாக உங்கள் ஹோம்க்கு என்னெல்லாமோ பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ரைஸ் சப்ளை பண்ணுறது தான் ஃபர்ஸ்ட்டு. உங்களுக்கு எப்போல்லாம் அரிசி தேவைப்படுதோ அப்போல்லாம் அந்த நம்பருக்கு கால் பண்ணாலே போதும், அவங்க உடனே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆனால் பில்லு மட்டும் எங்கள் வீட்டுக்கு வந்துடும், நான் பே பண்ணிடுவேன்.
உங்கள் ஹோம்க்கு ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன contribution.
Thank you so much. நீங்க பண்ணிருக்கிறது எவ்வளவு பெரிய உதவி தெரியுமா?
நீ செய்கிற உதவி விட இதெல்லாம் சின்னதான் பிரியா.
எங்க ஹோம்ல இருக்கிற அத்தனை பேரோட பசிய மட்டும் இல்ல, அவங்க மனசையும் நிறைச்சிட்டீங்க. I am very proud of you.
நீ இவ்வளோ தூரம் பெருமைப்படுற அளவுக்கு நான் ஒன்றுமே பண்ணல, ஏதோ என்னால் முடிஞ்சது.
நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். அத எப்படி சொல்றதுன்னே தெரியல.
ஓ, டைம் ஆயிடுச்சு, நான் வேணா ட்ராப் பண்ணவா?
ஆ, ஆட்டோ அண்ணா வெயிட் பண்றாரு, நான் வீட்டுக்கு போய்க்கிறேன்.
ஓ ஓகே, ம் சரி வா.
ம் சரி, நான் வரேன்.
தம்பி, கோயிலுக்கு வந்துட்டு அந்த பொண்ணு தலையில பூ வைக்காம போகுது பாரு.
ஆ ஆ
ரெண்டு முழம் பூ வாங்கி கொடுங்க.
கொடுங்க.
இந்தாங்க கொடுங்க.
ம்
வரேன்.
ஆ சரி, பாய்.